சமீபத்துல ரிலீஸ் ஆன தக் லைஃப் படத்துல சுகர் பேபி சுகர் பேபின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த சுகர் பேபி அப்படின்னா என்ன பொருள் தெரியுங்களா? சுகர் பேபி அப்படின்னா இத நம்ம தமிழர்கள் ரொம்ப ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இதற்கான பொருளை அழகா தங்களுடைய அக வாழ்க்கையில சொல்லிட்டாங்கங்க. அதாவது பெருந்திணைன்னு சொல்லுவாங்க, பொருந்தா காமம். சுகர் பேபி அப்படின்னா ஒரு பெண்மணி, வயது குறைந்த பெண்மணி பொருளாதாரம் மற்றும் உடல் தேவைக்காக தன்னை விட வயது அதிகமா இருக்கக்கூடிய ஆணோடு உறவுல இருக்கிற பேர் தான் சுகர் பேபி. இதே இது இன்னொன்னு சுகர் டேடின்னு இருக்கு. இந்த சுகர் டேடி அப்படின்றது ஒரு ஆண் தன்னை விட ரொம்ப வயது குறைந்த இல்ல ரொம்ப வயது அதிகமான பெண்ணோடு பொருளாதாரம் மற்றும் உடல் தேவைக்காக இருக்கிறதுக்கு பேரு சுகர் டேடி. இப்ப தெரியுதுங்களா அந்த படத்துல எதுக்கு த்ரிஷாவை வந்து சுகர் பேபி சுகர் பேபின்னு பாடுறாங்கன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க பெருந்திணை அப்படின்ற பேர்ல பொருந்தா காமம் அப்படின்ற ஒரு அகவாழ்க்கை பட்டியல்ல வச்சுட்டாங்க. யாரா இருந்தாலும் நம்ம தமிழர்களை தாண்டி எந்த ஒரு காதல் கதையும் எடுத்து வச்சிட முடியாது.